DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு மூட்டு வலிகளுக்கு, பொதுவான மூட்டு வலிகளுக்கு நிறைய காரணங்களால் மூட்டு வலி ஏற்படும். எல்லா வயதினருக்கும் ஏற்படும். கீழ்வாயின்னு சொல்லலாம், அல்லது எலும்பு தேய்மானம்னு சொல்லலாம், அல்லது பிடரி வலி என்று சொல்லலாம், அல்லது இடுப்பு வலி சொல்லலாம், அல்லது குதிகால் வலி சொல்லலாம். யூரிக் அமிலம் அதிகமாக இருக்கிறனால வரலாம், நோய் தொற்று கிருமியினால் மூட்டு வலி வரலாம். இப்படி பல்வேறு காரணங்களால் ஏற்படக்கூடிய இந்த எலும்பு சார்ந்து வரக்கூடிய மூட்டு வலிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வு உணவு ஒரு பக்கம். சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மலக்கட்டு பிரச்சனை இல்லாமல் பார்க்கணும். மலச்சிக்கல் இருந்தால் கூட இந்த மூட்டு வலிகள் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் நல்ல உறக்கம் இல்லைன்னா ஏற்படும். அதே போல் பொதுவான சத்து குறைபாடு இருந்தாலும் இந்த மூட்டு வலிகள் ஏற்படும். அதே போல் வயதான வயதான தம்பி, அதாவது ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூட்டு வலி காமனாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் அதிகம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இவைகளுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்வு உணவு ஒரு பக்கம், மருந்து இன்னொரு பக்கம். மருந்துன்னு பார்க்கும் பொழுது உள்மருந்து நிறைய இருக்குது. அதே போல் வெளிப்பூச்சு மருந்துகள் சித்த மருத்துவத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு முகத் தைலம்னு சொல்லுவாங்க. ஒரு ஆறு தைலம் சேர்ந்ததை தான் ஆறு முகத் தைலம். மத்தன் தைலம், அதாவது ஊமத்தை இலைச்சாறு காப்பர் சல்பேட் தேங்காய் எண்ணெயில் செய்யக்கூடிய அந்த மத்தன் தைலம். அதே போல் சிவப்பு குக்கில் தைலம், வாத கேசரி தைலம், அதே போல் கற்பூராதி தைலம், லகு விஷமுஷ்டி தைலம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்து தைலம். இந்த ஆறு தைலத்தை தான் ஆறு முக தைலம் என்று சொல்வார்கள். இந்த தைலத்தை சித்த மருந்து கடைகளை வாங்கிக்கலாம். இதை நாம் தயாரிக்க முடியாது. தயாரிக்கப்பட்ட அந்த மருந்துகளை சித்த மருந்து கடைகளில் வாங்கி எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். அல்லது தேவைப்படும் பொழுது இந்த ஆறு தைலத்தையும் பத்து எம்எல் இருந்து இருபது எம்எல் எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வாரத்திற்கு மூன்று நாட்கள் காலையில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தேய்ச்சி ஒரு மணி நேரம் நல்ல இள வெயிலில் காட்டணும். இள வெயிலில் நம்ம உட்கார்ந்துருக்கலாம், அல்லது நம்ம வேலைகளை செய்துட்டு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம வெந்நீரில் குளிக்கணும். இதை வந்து மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த காரணங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, உள் மருந்தை மருத்துவர் ஆலோசனையோடு நம்ம எடுத்துக்கிட்டு இந்த வெளிப்பூச்சு தைலமாக இந்த ஆறுமுக தைலத்தை, மத்தன் தைலம், அதே போல் வாத கேசரி தைலம், சிவப்பு குக்கில் தைலம், உளுந்து தைலம், அதே போல் கற்பூராதி தைலம், லகு விஷமுஷ்டி தைலம். இந்த ஆறு தைலத்தை சித்த மருந்து கடைகளில் வாங்கி நான் சொன்ன அளவு பிரகாரம் கலந்து இதை வந்து தினசரியோ அல்லது வாரத்தில் மூன்று நாட்களோ அல்லது நான்கு நாட்களோ இந்த மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டவர்கள், கீழ்வாயுவாக இருந்தாலும் சரி, எலும்பு தேய்மானத்தால் ஏற்படக்கூடிய மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, அல்லது பிடரி வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலி, குதிகால் வலி எதுவாக இருந்தாலும் இந்த ஆறுமுக தைலத்தை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு கால்சியம் சத்து, அதே போல் விட்டமின் சத்து, புரதச்சத்து, இரும்புச்சத்து மிகுந்த உணவுகளை நாம் முறையாக பின்பற்றினா கண்டிப்பாக இளவயதில் ஏற்படக்கூடிய மூட்டு வலிகள், அதே போல் நோயினுடைய காரணங்களால் இப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு, அதே போல் சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலிகள் படிப்படியாக குறையிறதை நம்ம பார்க்க முடியும். சத்தான உணவுகள், உள் மருந்துகள், வெளிப்பூச்சு தைலம் இதை பயன்படுத்தி பாருங்கள். மூட்டு வலியெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.